வணக்கம், நான் தேவா. இலக்கை நோக்கி பயணிக்கும்போது நாம் எல்லாருமே ஒரு கட்டத்தில் சோர்ந்து போகிறதுங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அது வெறும் இயல்பான விஷயமா, நம்மளுடைய பயணத்தையே முடிக்கக்கூடிய விஷயமா அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. இந்த மாதிரி சோர்வு எதனால ஏற்படுது, அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான என்ன வழி அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். சோர்வு ஏற்படுறதுக்கான முக்கிய காரணங்களை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த காணொலியை கேட்டீங்க அப்படின்னா உண்மையிலே இது உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் சந்தோஷமாக உங்கள் பயணத்தை தொடர இது நிச்சயம் உங்களுக்கு உதவி பண்ணும். நாம் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், ஏன் இந்த பயணத்தை ஆரம்பித்தோம்? வெறுமனே நம்ம ஒரு இலக்கை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அதுக்காக நம்ம வாழ்க்கையவே நம்ம அர்ப்பணிக்கிறது இல்லை. அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நிச்சயம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட பயணத்தில் நாம் நிறைய எதிர்மறையான விஷயங்களை சந்திச்சுட்டு வந்திருக்கோம். அதனால வலிகளும் வேதனைகளும் எப்பவும் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் தாங்கியும் தாண்டியும் நாம் தொடர்ந்து பயணிச்சதுக்கு ஒரே காரணம் ஏன் இந்த பயணம் அப்படிங்கிறது மட்டும்தான். மீண்டும் அந்த ஏன்கிற காரணத்தை யோசிச்சு பாருங்க. அந்த ஏன்கிற விஷயம், அதாவது நம்ம இலக்கு சாத்தியமானா நாம வாழ போற அந்த சந்தோஷமான வாழ்க்கையை பத்தி யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த உந்துதல் தான் உண்மையிலேயே நாம தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான எரிபொருள். இந்த பயணத்துல நாம சந்திக்கிற ஒவ்வொரு வலியும் வேதனையும் நம்மளை காயப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டதல்ல, நாம உண்மையிலேயே உருவாகிறோம் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் அவை. இதை நாம மனசுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நாம தொடர்ந்து பயணம் பண்ண முடியும். இது வரைக்கும் என்ன வேணும்னாலும் நடந்திருக்கட்டும், இப்போ நீங்க எந்த சூழல்ல வேணாலும் இருக்கட்டும், ஏன் இந்த பயணம்னு இன்னொரு முறை நிதானமா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கான ஆற்றல், உங்களுக்கான உத்வேகம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை நீங்க வெளியில தேடி ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி வெளியில இருந்து கிடைச்சா அது ரொம்ப நேரம் தாங்காது. எல்லாமே உங்களுக்குள்ளதான். ரெண்டாவது முக்கியமான விஷயம், சின்ன சின்ன செயல்களை கூட, நீங்க எடுத்து வைக்கக்கூடிய சின்ன சின்ன படிகளை கூட வெற்றிகளா பாருங்க. இலக்குங்கிறது ஒரு பெரிய பயணமா இருக்கலாம். அதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் எல்லாமே சேர்ந்துதான் நாம நினைக்கிற அந்த மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கொடுக்குது. ஆனா நம்ம மனசு எப்பவுமே அந்த மிகப்பெரிய வெற்றி மேலேயே கவனம் செலுத்துறதுனால இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெருசா நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்மளோட மனசு இன்னும் அந்த இலக்கை அடையலேங்கிற ஒரு எண்ணத்துல இருக்குமே தவிர, நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை பத்தின கவனம் அதுக்கு பெரும்பாலும் வராது. இந்த மனநிலைமை நம்மளை இன்னும் சோர்வடைய செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதே இது நாம நமக்கு நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும், எனக்கு ஏதாவது ஒரு செயல் நம்ம இலக்கை நோக்கி நகர்த்தி இருந்தோம் அப்படின்னா அதை நினைச்சு சந்தோஷப்படும் போது, அதை நினைச்சு நம்ம நன்றியை உணரும் போது, ஏன்னா நிறைய மக்கள் அதுக்காக உதவி இருப்பாங்க, அவங்கள நினைச்சு நம்ம நன்றியை சொல்லும் போது, ஏதாவது ஒரு விஷயத்த புதுசா கத்துக்கும் போது, இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் நாம நம்ம இலக்கை நோக்கி முன்னேற முன்னேற நாம ஒவ்வொரு பெர்சன்டேஜா முன்னேறிக்கிட்டு இருக்கோங்கிற உணர்வு நமக்கு வரணும்னா நாம் அதை கவனிக்கணும், அதை அங்கீகரிக்கணும், அதுக்காக நன்றி சொல்லணும். இந்த மனப்பான்மை மிகப்பெரிய இலக்குகளை உருவாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறது முக்கியம் இல்லை, அதை நாம எப்படி பார்க்குறோங்கிறது தான் நம்ம மனசுல சந்தோஷத்தையோ இல்லை சோகத்தையோ உருவாக்குது. உங்க பயணம் இலகுவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பார்வையை நீங்க மாற்ற வேண்டியது இல்லை உருவாக்கிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அடுத்து மூணாவது விஷயம், மனசை கொஞ்சம் திறந்து வைங்க. புது வழிகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் மனசார அனுமதி கொடுங்க. ஏன்னா நிறைய நேரங்கள்ல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ, நாம் இது வரைக்கும் எதெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தோமோ, இல்லை யாரெல்லாம் எந்த வழிமுறையில அந்த பாதையில வெற்றி அடைஞ்சாங்களோ அதை மட்டுமே சரின்னு நாம் நிறைய நேரங்கள்ல இறுக்கமா பிடிச்சிட்டு இருப்போம். அந்த பாதையில தொடர்ந்து போயிட்டு இருப்போம். அது ஒருவேளை நம்ம இலக்குக்கு சரியில்லாத பாதையா கூட இருக்கலாம். அதனால கூட நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம அதனால நமக்கு ஒரு சோர்வு, வேதனை இதெல்லாம் உருவாகலாம். உண்மையிலே நம்ம இலக்குக்கான பாதை எது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கணும், இயற்கை ஒருவேளை நமக்கு அதை கொடுக்க முயற்சி பண்ணியும் நான் இதுல தான் இருப்பேன் அப்படின்னு இறுக பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அது உண்மையிலேயே அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். அதனால மனசை கொஞ்சம் திறந்து வைங்க. உங்களுடைய இலக்கு நடக்கணும், அதுதான் முக்கியம். நமக்கு தெரியாத சிறந்த பாதைகள் இயற்கைக்கு கண்டிப்பா தெரியும். அதோட வழிகாட்டுதல்ல நாம பயணிக்கும் போது நம்ம இலக்கை நாம இன்னும் சுலபமா அடைய முடியும். அதுக்கு நம்ம மனசு திறந்திருக்க வேண்டியது, நாம புது விஷயங்களை அனுமதிக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு. நாலாவது முக்கியமான விஷயம், உங்களை சுத்தி எந்த மாதிரி மனிதர்களை வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது. உங்க இலக்கை பத்தி நீங்க யார்கிட்ட பேசுறீங்க, அந்த டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க உங்களை ஒன்று உத்வேகப்படுத்தலாம், இல்லை தொடர்ந்து உங்களை சோர்வுக்குள்ள தள்ளி விடலாம். நிறைய நேரங்களில் நீ கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற அக்கறையில் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதன் மூலமாக உண்மையிலே நாம் இந்த பயணத்தை தொடர்ந்து செய்யணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு மனநிலையை நமக்கு உருவாக்கிடுவாங்க.
உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களை கண்டிப்பாக கவனிங்க. யார்கிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு பவுண்டரியை உருவாக்கிக்க வேண்டியது நம்மளுடைய முக்கியமான கடமை இந்த இலக்கை நோக்கிய பயணத்தில். அதுக்காக அவங்கள நம்ம தள்ளி வைக்கணும்னோ உதாசீனப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பயணம் எதுக்காக, ஏன் செய்கிறோம், அதில் நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம், எதை நோக்கி கற்றுக்கிறதுங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு, இது எல்லாமே நமக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒன்று. இது எல்லாராலையும் புரிஞ்சுக்கிறது, அதுவும் அன்புக்குரியவங்களா இருந்தால் கூட இதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். ஆனால் அதுக்காக நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு நம்ம நம்மளுடையவங்களே இதை புரிஞ்சுக்கலையேங்கிற அந்த சிந்தனை இதெல்லாம் நம்மளை உண்மையிலேயே நிலகுலைய வச்சிரும். புரிஞ்சிக்காம இருக்கிறதுங்கிறது இயல்பானது தான். நாம் அந்த இலக்கை உருவாக்கி முடிக்கும் போது, அந்த வெற்றியை நாம் ருசிக்கும் போது, அதனால நம்ம சுற்றி இருக்கிறவங்க அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் அடையும் போது அவங்க அதை ஏன்னு புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்ட என்ன பேசணும், முக்கியமாக இலக்கை பற்றி அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம மனசுக்குள்ள இலக்குனால சூழல்களால் உருவாகிற விஷயங்களை யாருக்கிட்டையாவது சொன்னால் நல்லா இருக்குமேன்னு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மனிதர்கள் எதிர்மறையான சிந்தனை உள்ளவங்களா இருந்துட்டாங்கன்னா உங்கள் இலக்கு தொலைஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அஞ்சாவது முக்கியமான விஷயம், ஓய்வெடுங்க. இலக்குல நம்ம செயல்கள் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நாம் ஓய்வெடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே இலக்கை சார்ந்த சிந்தனைகளையும் செயல்களையும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த இலக்கை நம்ம சுலபமாக அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை ஒரு மோசமான மனநிலைன்னு தான் நான் சொல்லுவேன். இதனால உங்களுக்குள்ள அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு ஃபோக்கஸ், நாம் என்ன பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், இது எதுவுமே தெரியாமல் கண்ணை மூடி எப்படியாவது செஞ்சிடணும்னு தலைதெறிக்க ஓடுறதுனால நமக்கு எந்த நன்மையும் நடக்க போகிறது இல்லை. நாம் எவ்வளவு நிதானமாக இருக்கிறோமோ அந்த அளவு தான் நம்மளுடைய வெற்றியும் சிறப்பாக இருக்கும். இந்த நிதானம் வேணும்னா செயல்கள் செய்கிற அளவு ஓய்வும் ரொம்ப முக்கியம். இந்த ஓய்வு உங்களை மறுபடியும் ரீஜென்ரேட் பண்ண வைக்கும். உங்கள் உடல் அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி நீங்கள் மீண்டும் ஒரு முறை தயாராவீங்க. இந்த இலக்கை ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன உத்வேகத்தோடு இருந்தீங்களோ அந்த உத்வேகம் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு ஓய்வு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இலக்கை அடையிறது மட்டும் நம்மளோட வாழ்க்கை இல்லை. உண்மையை சொல்லப்போனால் இந்த இலக்கை அடைஞ்சா சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருந்தால் கூட இந்த பயணத்துலையும் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நமக்கான சின்ன சின்ன சந்தோஷங்களை நாமளே உருவாக்கிக்கல அப்படின்னா, ஒரு இசையை கேட்கறது, தூரமான பயணம் போகிறது, மலைகளையும் இயற்கையும் ரசிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்க்கையில இல்லை அப்படின்னா, இலக்கை பற்றி மட்டுமே சிந்திப்பீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சோர்வடைய தான் செய்யும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை எப்பவுமே புத்துணர்ச்சியோட வச்சிருக்கும்.
வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டே முன்னேற வேண்டியதுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சந்தோஷம்தான் நாம் பயணப்படக்கூடிய, நாம் அடையணும்னு நினைக்கிற இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறதுக்கு உண்மையான எரிபொருளாக இருக்க போகுது. உங்கள் சந்தோஷம் ரொம்ப முக்கியம். இப்போ நாம் பார்த்த இந்த அஞ்சு விஷயங்களையும் உங்களால் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்னா இனிமே நீங்கள் சோர்வடைய மாட்டீங்க. அப்படி சோர்வடைஞ்சாலும் என்ன செய்யணுன்றது உங்களுக்கு தெரியும். உங்களோட பயணமும் சந்தோஷமானதாக இருக்கும். நிச்சயமாக உங்களோட இலக்குகளையும் நீங்கள் அடைவீங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, எத்தனை வேணும்னாலும். எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிற மனசை சரியாக பயன்படுத்துறது எப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே சுலபம்தான். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மறக்காம உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.